Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி சாப்பிடுவது இரத்த கொழுப்பை அதிகரிக்குமா? உணவியல் நிபுணரின் கருத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முந்திரி இரத்த கொழுப்பை, அதாவது கொலஸ்ட்ராலை அதிகரிக்குமா? முந்திரி சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதாக கருதப்படுகிறது. எல்லா வயதினரும் இதை உட்கொள்ளலாம். முந்திரி சுவையானது மட்டுமல்ல, பல ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியமாகவும் திகழ்கிறது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் பல நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கும். முந்திரியில் மக்னீசியம், துத்தநாகம், இரும்பு மற்றும் பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகின்றன. முந்திரியை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் பல நன்மைகளை பெறலாம். இருப்பினும் முந்திரி சாப்பிடுவதால் உடலின் இரத்த கொழுப்பு அளவு அதிகரிக்குமா என்ற குழப்பம் நிலவுகிறது. முந்திரியில் விட்டமின் இ, விட்டமின் B6 மற்றும் ஃபோலிக் ஆசிட் போன்ற சத்துக்கள் இருப்பதால் இதை உட்கொள்வது கெட்ட கொழுப்பை அதிகரிக்கும் என்று பலர் நினைக்கிறார்கள். முந்திரி சாப்பிட்டால் இரத்த கொழுப்பு அதிகரிக்குமா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. முந்திரி சாப்பிடுவது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறது என்று பல வதந்திகள் பரவி வருகிறது. இதை பற்றி நீங்களும் கேள்விப்பட்டு இருக்கலாம். ஆனால் முந்திரி சாப்பிடுவது இதய நோய்களின் அபாயத்தை குறைப்பதற்கும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் நல்லது என்பது உங்களுக்கு தெரியுமா? குளிர்காலத்தில் முந்திரியை சாப்பிடுவதால் உங்கள் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. இதில் உள்ள ஃபோலிக் ஆசிட் மாரடைப்பின் அபாயத்தை குறைக்கிறது. முந்திரி ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியமாக கருதப்படுகிறது. முந்திரியில் செம்பு, விட்டமின்கள், புரதம், நார்ச்சத்து, மாங்கனீஸ், துத்தநாகம், vitamin K, vitamin E, potassium போன்ற சத்துக்கள் போதுமான அளவில் உள்ளன. இதை உட்கொள்வதால் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகள் கிடைக்கும். முந்திரி சாப்பிடுவதால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்காது என்று பல டாக்டர்களுமே விவாதித்து வருகிறார்கள். மேலும் முந்திரி பற்றி சொல்லப்படும் கட்டுக்கதைகளை உடைத்து உண்மையையும் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். முந்திரியில் ஆரோக்கியத்திற்கு நன்மை அளிக்கக்கூடிய பல பண்புகள் நிறைந்துள்ளன. இதில் போதுமான அளவுள்ள சீக்சாக்சைன் மற்றும் லூட்டின் கண்களுக்கு நன்மை அளிக்கிறது. இதனை தினமும் உட்கொள்வதன் மூலம் கண் பார்வை மேம்படுத்தலாம். மேலும் ஆரோக்கியமான கண்களையும் பெறலாம். முந்திரியை உட்கொள்வது எடை குறைப்பதற்கு மிக பயனுள்ளதாக கருதப்படுகிறது. முந்திரியில் புரதம் இருக்கிறது. இதை தொடர்ந்து உட்கொள்வது இரத்த கொழுப்பை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவுகிறது. மேலும் உங்கள் முகத்தில் உள்ள சுருக்கங்களும் குறைகிறது. முந்திரியை உட்கொள்வது உங்கள் நினைவாற்றலை அதிகரிப்பதாக பல ஆராய்ச்சிகளும் ஆய்வுகளும் சொல்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.